Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. C S E with specialization in A I and M L, data science, cybersecurity and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இந்த எபிசோட்ல டேரோ கார்டு ரீடிங்ல என்ன பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் முருகருக்கு ரொம்பவே உகந்த தினமான இன்றைய தினம். அதாவது இந்த எபிசோட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, டேரோ கார்டு ரீடிங்ல வந்து வைகாசி விசாகம் வரவிருக்கு இல்லையா, முருகர் வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் சொல்ல காத்துட்டு இருக்காரு. பன்னெண்டு ராசி நேர்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் முருகர் வந்து என்ன மெசேஜ் சொல்ல போறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். Tarot card reader spiritual healer Sara ma'am அவர்கள் இணைந்திருக்காங்க. நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
முருகரோட மெசேஜ் அப்படின்னும் போது எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜென்ரலா நம்ம வந்து ஏஞ்சல் என்ன சொல்றாங்க அப்படின்னும் போது அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம்
அதே மாதிரி முருகர் வந்து சொல்லும் போது அந்த சாமியை நம்ம கிட்ட சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆசையா இருக்கும்.
ம்
இப்போ பன்னெண்டு ராசி நேர்கள் இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. பாதம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் இருக்கு.
ம்
அப்படி இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மூணு நட்சத்திரக்காரவங்களுக்கும் முருகர் என்ன மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஓகே, கண்டிப்பா.
ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய மெசேஜை முதல்ல படிச்சிடலாம். திருப்பரங்குன்றம் முருகன் தவம் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லும். மேலும் இந்த தவமானது உன் திருமண வாழ்வையும் முறைப்படுத்தும். அந்த தவமும் திருமண வாழ்வும் அமைய என் சன்னதிக்கு வா.
ம்
ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, பொதுவாக திருப்பரங்குன்றம் முருகர்னாலே கல்யாணத்துக்கான முருகர், திருமணத்துக்கான அந்த தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், அதை வந்து தீர்க்கறதுக்கு தான் அந்த ஸ்தலம் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்து. ஆனா அது மட்டும் இல்லாம அங்க வந்து முருகர் தவம் பண்ண இடமா வந்து அங்க தவம் பண்ண இடம்னே ஒரு அந்த கோவில் பேக் சைடே இருக்குது, நம்ம அந்த மலைக்கு அடிவாரத்துல.
ஓகே. ம்
ஸோ அங்க தவம் பண்ணும் போது, நம்ம அங்க தியானம் பண்ணும் போது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விதமான அவேக்னிங் வந்து நம்மளுக்கு ஏற்படும் எப்பவுமே.
சரி.
ஸோ இங்க முருகர் தர்றதும் அந்த மாதிரியான ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு அவேக்னிங் இல்லை வந்து வாழ்க்கை ரீதியான ஒரு திருப்புமுனை அவங்களுக்கு ஏற்படணும். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில இல்லை காதல் வாழ்க்கை கை கூடணும், பிரச்சனை இல்லாம சுமூகமா மாறணும், ஸோ நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஆஹ் இவங்க திருப்பரங்குன்றம் முருகரை தரிசிக்கணும்.
ம் சரி.
பக்கத்துல இருந்தாங்கன்னா அடிக்கடி போயிட்டு வரலாம், அதுவும் ஃபேமிலியோட.
ம் சரி.
தூரத்துல இருந்தா கூட எப்பயாவது ஒரு நாள் போயிட்டு வந்து, ஆனா இருக்கிற வீட்லயே வந்து அவரை நினைச்சு ஒரு விளக்கேத்தி தியானம் பண்ணணும், வழிபடணும்.
ம்
ஸோ இதை பண்ணும் போது கண்டிப்பா அவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்துலயும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
இருக்கும் இந்த டைம்ல. ஓகே. அடுத்ததா இப்போ ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு.
ஸோ இவங்களுடைய மெசேஜ் என்னன்னு பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் சிறுவாபுரி முருகன் துணை.
ம்
இந்த உலகில் நிரந்தரம் என்றும் எதுவும் இல்லை, ஆனால் வாழும் காலம் வரை சிலது நிரந்தரமாக இருந்து விடாதா என்ற ஏக்கம் தீர என் சன்னதிக்கு வா. ஸோ இவங்களுக்கு வந்து எல்லாமே எனக்கு எது இருந்தாலும் லைஃப் லாங் வந்து வரணும். ஒரு பர்சனோட ரிலேஷன்ஷிப் இருந்தால் கூட அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் வரணும். ஆஹ் இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லை ஒரு சொந்த வாகனம் வாங்கணும், இல்லை சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும், ஏதோ சொந்தமாக அவங்க கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வேணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட கூட இதை பார்த்துட்டு இருப்பாங்க.
வாங்கணும். ம் கண்டிப்பா.
ஸோ முருகர் தரக்கூடிய மெசேஜ் வந்து ஆஹ் சிறுவாபுரி முருகர்னாலே அதை நிரந்தரமா ஆக்கிக்கிறது தான். அது இப்போ வந்து சொந்த அங்கே போனால் சொந்த வீடு அமையும்ன்றாங்க.
ம்
ஆனால் அதை தாண்டி அங்கே போனால் நம்ம வாழ்க்கையில எது நம்ம நிரந்தரமா இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது நிரந்தரமா ஆகும்.
ஆகும். ம்
ஸோ இது அவங்களுக்கு அப்போ நிரந்தரமா சில விஷயங்கள் சில நபர்கள் ஆகணும்னா அவங்க சிறுவாபுரி முருகரை தொடர்ந்து வழிபடணும்.
ம்
அது நேரடியாக போய் தரிசனம் பண்ணியோ இல்லை முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியோ இந்த சிறுவாபுரி முருகரை வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில எல்லாமே நிரந்தரமானதா இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அந்த ஏக்கமும் இனிமே அவங்களுக்கு இருக்காது அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு பதிலா இருக்கு.
இருக்காது. Super ma'am. அடுத்ததா இப்போ வந்து ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ ரிஷப ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய மெசேஜ் முதல்ல பார்த்துடலாம். கொல்லிமலை சுப்பிரமணியர். மர்மங்களும் மாயைகளும் நிறைந்தது வாழ்க்கை. அந்த மர்மத்திலும் மாயையிலும் நான் ஒளிந்திருப்பேன். உன் கூர்மையான சிந்தனையால் என்னை கண்டு கொள்ளலாம். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வாழ்க்கையில இவங்களுக்கு நிறைய ஒரு மர்மமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். ஆஹ் நிறைய அவங்க வாழ்க்கை கடந்து வந்த பாதையில ஏ இதெல்லாம் ஏன் நடந்தது அப்படின்னு கூட சில புரிதல் கூட இல்லாம இருக்கும்.
இருக்கும்.
இல்லை வந்து அது அது குறித்து ஒரு ஆன்சர் கூட கிடைக்காம இருந்திருக்கும். அண்ட் இவங்களும் நிறைய விஷயங்கள் மாயை மாதிரியான விஷயங்களை போய் மாட்டிப்பாங்க. தன்னுடையது என்னுடையது அப்படின்னு மாட்டிக்கிட்டு ஸோ ஃபைனலி அது என்ன என்னோடது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்திருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே ஆனால் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஆனால் இவங்க நல்ல கூர்ந்து கவனிச்சா இந்த ரெண்டு விஷயத்துலையும் ஏதாவது ஒரு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவங்களுக்கு நடந்திருக்கும். இல்லை அதுலேயும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை, ஏதாவது ஒரு அவுட்கம் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைச்சிருக்கும்.
ஓகே. ம்
பட் அது இனிமே வாழ்க்கை முழுவதும் அது அவங்களுக்கு தொடரும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ஓகே.
அப்போ இனிமே அந்த அவுட்கம்லாம் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த பெனிஃபிட்ஸ் என்னன்றதை அறிஞ்சுக்கிறதுக்கும் ஸோ இந்த கொல்லிமலை சுப்பிரமணியர், கொல்லிமலை முருகரை அவங்க வழிபடணும். கொல்லிமலையில இருக்கக்கூடிய அந்த முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரணும். அது முடியாதவங்க வீட்டில இருந்தே கொல்லிமலை சுப்பிரமணியரை அவங்க வழிபடும் போது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த மர்ம முடிச்சுகள், அந்த மாயையில போய் சிக்கிக்காம அதுல இருந்தெல்லாம் முருகர் வந்து அவங்கள காத்து அருளுவாரு அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஓகே. ஓகே, இதுல வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மெசேஜ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும்போது இப்போ அவங்க மேஜரா இதுல தான் ரொம்ப சிக்கல்ல இருக்காங்கன்றதை கூட அவர் கன்வே பண்றதா எடுத்துக்கலாமா?
ம் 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 ஆமா, இப்ப ஆமா
நிறைய பிரச்சனை இருக்கும், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை சொல்லும்போது இப்போ அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு டைமா அது இருக்குமா?
ஆமா இப்ப பர்டிகுலரா இது எனர்ஜி ஒரு விஷயம் தான் இது டேரோ ரீடிங்கிறது.
ஓகே,
பர்டிகுலரா இந்த டைம்ல அவங்களுக்கு இதுதான் மெயினான ஒரு டாஸ்கா இருக்கும். ஸோ அதை கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து மற்றதெல்லாம் கிளியரா கரெக்டா போகும்.
ஓகே ஓகே
ஸோ அப்போ இப்போ இருக்கிறதுக்கான அந்த மெயின் டாஸ்க்குக்கான ஆன்சர் தான் முருகர் கொடுக்கறது.
கொடுக்குறாரு. Super ma'am. இப்போ அடுத்ததா வந்து மிதுன ராசி மிருகசிரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு முருகர் இந்த வைகாசி விசாகத்துல என்ன மெசேஜ் கொடுக்குறாரு?
ஸோ மிதுன ராசி மிருகசிரிஷ நட்சத்திரம் இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய மெசேஜ் முதல்ல பார்த்தலாம். கந்தசுவாமி பத்துமலை. இந்த பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள் எங்கும் பரவி கிடக்கின்றன. அதுபோல இந்த உலகத்தில் நீ எங்கு சென்றாலும் பல்வேறு ரூபத்தில் நான் உனக்கு காட்சி அருள்வேன், என்னிடம் வா. ஸோ இவங்க வந்து இந்த ராசியில இருக்கவங்க தன்னுடைய அந்த வாழ்வாதாரத்துக்காக வேற ஏதாவது வெளிநாடுக்கு போயிருக்கலாம், இல்லை வெளியூருக்கு போயிருக்கலாம், இல்லை சொந்த ஊர்ல இருந்து நம்ம சொந்த ஊர்லயே இருக்கணும்னு நினைச்சவங்க கூட வெளியூருக்கு பிழைப்பை தேடி போனவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கிறவங்க, நான் என்னுடைய இடத்துல தானே என் முருகர் இருந்தாரு, ஸோ இப்போ நான் ரொம்ப தூரத்துல வந்துட்டேனே, இது வந்து பிளேஸால தூரத்துல அந்த டிஸ்டன்ஸ்ல வந்தவங்களுக்கும் சரி, மனதால முருகர் என் என்கிட்ட இப்ப இல்லை, அவரோட வைப்ரேஷன் இல்லை, நான் முருகர்கிட்ட ரொம்ப தூரத்துல வந்துட்டேன், ஸோ அவர் எனக்கு இப்ப எது கேட்டாலும் கொடுக்க மாட்டாரு, இல்லை எனக்கு காட்சி கொடுக்க மாட்டாரு, இந்த மாதிரி மனதாலையும் ஆஹ் உடலாலையும் தூரத்துல இருக்கிறதா அவங்க வந்து கன்சிடர் பண்றாங்கன்னா, முருகர் சொல்லக்கூடியது ஆஹ் இந்த வானத்துல எங் எந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நட்சத்திரங்கள் அது இருந்துகிட்டே தான் இருக்கும், நம்ம பார்க்க முடியும்.
இருக்கும்.
ஸோ அதே மாதிரி எங்கெல்லாம் நட்சத்திரம் இருக்கோ அப்ப அங்கெல்லாம் நான் இருக்கிறேன். ஸோ அதனால இந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், கண்டம் விட்டு கண்டம் வந்துட்டோம், நம்ம முருகரை பார்க்க முடியாது, இல்லை மனதளவுல நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், முருகர் அதனால தூரமா போயிட்டாரு அப்படிலாம் இல்லாம எப்பவுமே முருகர் அவங்க கூட தான் இருப்பாரு.
ஓகே,
அதுவும் பல்வேறு ரூபத்துல காட்சி தருவாரு. ஸோ அது ஒரு மயிலா கூட இருக்கலாம், வேற ஒரு பறவையா இருக்கலாம், இல்லை வேற ஒரு ஜீவராசிகளா இருக்கலாம், இல்லை சில குருமார்கள் மனித ரூபத்துல கூட காட்சியளிக்கலாம்.
ம்
ஆஹ் அதனால இனிமே அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு போகாம முருகர் என்னோட தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க இதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல நடத்தி எடுத்துட்டு போகணும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ்.
ஓகே,
ஸோ அது மட்டும் இல்லாம மலேசியால இருக்கக்கூடிய அந்த கந்த சுவாமி பத்துமலை கோவிலுக்கு முடிஞ்சா இவங்க போயிட்டு வர்றது நல்லது. இல்லை அந்த ஒரு முருகர் ஸ்டாச்சு சிலையை கூட வாங்கி வச்சு அவங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஸ்டாச்சு சிறப்பு மேம்.